வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல்லில் ஒரு நியூ கனெக்ஷன் வந்து வாங்குறீங்க, அதுவும் ஏர்டெல் எக்ஸ்ட்ரீமாக வாங்குறீங்கன்னா அதில் என்ன ஸ்கீம் வந்து வருது, நம்ம என்ன ஸ்கீம் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்ட்ரீம்ங்கிறது உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் த்ரீயாக வரலாம், அல்லது வந்து ஃபோர் வரலாம், டூ பாயிண்ட் ஒன் கூட வரலாம். இந்த மூணுத்தில் வந்து எது வேணால் வரலாம். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் வந்து இன்னும் ஃபோர் இன்னும் வரல, இப்போ வரைக்கும் வரல. உங்களுக்கு த்ரீ அல்லது டூ பாயிண்ட் ஒன் இந்த ரெண்டு மாடல்லாம் வந்து வர வந்து வாய்ப்பு இருக்குது. அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் டிடிஹெச் கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வந்து எதுக்காக வாங்குவாங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா டாடா ப்ளே வந்து நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க, ஹெச்டியோ அல்லது எஸ்டி பாக்ஸ் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் உங்களுக்கு மேம்படுத்தப்பட்ட குவாலிட்டி வேணும்னா டாடா ப்ளேயில் பிஞ்சி பாக்ஸ் வாங்குறப்போ ஹெச்டி பாக்ஸில் இருக்க கிளாரிட்டியோட பிஞ்சி பாக்ஸில் கொஞ்சம் கூட இருக்கும். அதனால் வந்து பிஞ்சி பாக்ஸ் வாங்குவாங்க. அதேமாரி ஏர்டெல்லில் எக்ஸ்ட்ரீம்னு ஒரு பாக்ஸ் இருக்குது. ஹெச்டிலையும் எக்ஸ்ட்ரீம்லேயும் ஒரே குவாலிட்டி தான் வரும். நீங்கள் ஹெச்டியில் என்ன குவாலிட்டி பார்க்குறீங்களோ அந்த பாக்ஸில் அதே குவாலிட்டி தான் இதுலேயும் வரும். என்னென்னா நார்மல் சேனல்ஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். எப்பயும் போல் ரெண்டுத்துக்கு பொதுவான விஷயம் அந்த ஈத்தர்நெட் போட்டு அதுக்கப்புறம் வைஃபை, அதுக்கப்புறம் அண்ட் நார்மல் டிவி ஆண்ட்ராய்ட் டிவியாக மாற்றுறது. இதுக்கான காரணத்துக்காக தான் நிறைய பேர் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வந்து வாங்குறாங்க. இது நிறைய இடத்துல ஒரு மாதம் ஸ்கீம் தான் கொடுப்பாங்க. நம்ம ஒரு மாதம் ஸ்கீமும் கொடுக்குறோம், அப்புறம் ஆறு மாதம் ஸ்கீமும் வந்து கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற Package என்னென்னா அல்டிமேட் தமிழ் பேக்கேஜ்னு சொல்லிட்டு இந்த Package பேர். இதில் உங்களுக்கு பதினெட்டு ஹெச்டி சேனல் வந்து மொத்தமாக வரும். தமிழில் உங்களுக்கு ஒரு ஏழு சேனல் வந்து ஹெச்டி வரும். அது என்னென்னா சன் டிவி வரும், K T V, Sun Music, Star Vijay, அப்புறம் Vijay Super, Star Sports Tamil, Colors Tamil, இந்த சேனல்லாம் வந்து உங்களுக்கு ஹெச்டியில் வந்து வரும். இது வந்து நீங்கள் பேசிக் பே பேக் வாங்கினாலும் இதுலேயே நாங்கள் அதில் வந்து போட்டு கொடுத்துருவோம். இது ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு அமௌண்ட் வரும். ஆறு மாதம் வாங்குறப்ப கொஞ்சம் கூடுதலாக வரும். அது என்ன வேணுமோ நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் இது கூட ஸ்போர்ட்ஸ் சேனல் வந்து ஒரு மூணு சேனல் அந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் சேர்க்காம வருது. Erode sports, Star Sports two H D, அதுக்கப்புறம் Star Sports sorry so Sports eighteen channel. இந்த சேனல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து வருது. இதில் குழந்தைங்க சேனலில் ஒரு ரெண்டு சேனல் வந்து ஹெச்டி வருது. அது நிக் ஹெச்டி ப்ளஸ்ஸு, அப்புறம் கார்ட்டூன் நெட்வொர்க் ப்ளஸ்ஸு, இது ரெண்டு வந்து ஹெச்டி சேனல் வருது. இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க சேனலில் உங்களுக்கு இதில் எட்டு சேனல் வந்து வந்துடுது. நான் பக்கத்தில் வந்து சேனல் லிஸ்ட் வந்து கொடுக்குறேன். இதில் மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலு. இதே Package உங்களுக்கு வேணும், ஆனால் ஆறு மாதத்துக்கு அப்புறம் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் நார்மல் வேணால் பயன்படுத்திக்கலாம். பக்கத்தில் கொடுக்குறது ஹெச்டி இது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும்.
இதில் நம்ம பண்ணுற ஆஃபர் என்ன இருக்குன்னா, நீங்கள் நம்மக்கிட்ட வந்து இந்த பாக்ஸ் வந்து வாங்கினீங்கன்னா அது கொரியர் மூலயமாவோ அல்லது நீங்கள் புக் பண்ணி வாங்கினாலும் சரி, உங்களுக்கு ஒரு மாதம் வந்து Star sports H D வருது பார்த்தீங்களா, ஃபோர் கேல சாரி ஃபோர் கே வருது பார்த்தீங்களா, அந்த சேனல் வந்து ஒரு மாதம் வந்து நாங்கள் சேர்த்து வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவோம் நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா. அந்த இது வந்து இது இருக்குது. நீங்கள் கொரியர் மூலயமா வாங்கினாலும் பண்ணுவோம், நீங்கள் புக்கிங் பண்ணாலும் பண்ணாலும் பண்ணுவோம். அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு கொஞ்சம் கொரியருக்கும் புக்கிங் பண்ணுற வரைக்கும் வந்து மாறும். அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்குங்க. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம D T H Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.